மூணார் பகுதியில் BSNL network சேவை சரியாக வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையுடன் CPI மகிழா சங்கமான NFIW தலைமையில் BSNL அலுவலகம் முன்பு முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. போராட்டத்தை மாநில warehousing corporation chairman P Muthupandi துவக்கி வைத்தார். மூணார் மற்றும் எஸ்டேட் பகுதிகளில் பல நாட்களாக BSNL network சேவை சரியாக கிடைப்பதில்லை. அவசர கட்டங்களில் கூட தொழிலாளிகள் தொலைத்தொடர்பு வசதிகளுக்கு மிகவும் சிரமப்பட்டு வருகின்றனர். மூணார் டவுனில் உட்பட BSNL சேவை பல நேரங்களிலும் முடங்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. எஸ்டேட் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் முழுவதுமாக BSNL சேவை துண்டிக்கப்பட்ட நிலையில் உள்ளது. பல நேரங்களிலும் மருத்துவமனை தேவைகள் உட்பட தொடர்பு கொள்வதற்கு தொழிலாளிகள் பெரும் சிரமப்பட்டு வருகின்றனர். மட்டுமல்லாது BSNL internet சேவை கிடைக்காததால் குழந்தைகளின் கல்வி உட்பட பல்வேறு தேவைகளும் முடக்கப்பட்ட நிலையில் உள்ளது. மூணார் பகுதியில் பொதுமக்களும் தொழிலாளிகளும் நம்பியுள்ளது BSNL தொலைத்தொடர்பு சேவையை மட்டுமே. வேறு நெட்வொர்க் வசதிகள் இல்லாததால் BSNL சேவையை மட்டுமே தொழிலாளிகள் அதிகமாக நம்பியுள்ளனர். இந்த நிலையில் கடந்த சில தினங்களாக BSNL சேவை சரியாக கிடைக்காததை கண்டித்து CPI தலைமையிலுள்ள மகிழா சங்கமான NFIW தலைமையில் மூணார் BSNL அலுவலகத்திற்கு முற்றுகை போராட்டம் நடத்தப்பட்டது. உடனடியாக BSNL சேவை சரியான முறையில் வழங்க வேண்டும், புதிதாக வைக்கப்பட்டுள்ள டவர்களின் செயல்பாடுகளை உடனடியாக தொடங்க வேண்டும் உட்பட உள்ள பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து போராட்டம் நடத்தப்பட்டது. மூணார் டவுனில் ஊர்வலமாக வந்த தொண்டர்கள் BSNL அலுவலகம் முன்பு முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். CPI முதிர்ந்த தலைவரும் கேரளா வேர்ஹவுசிங் கார்ப்பரேஷன் சேர்மனுமான பி முத்துப்பாண்டி போராட்டத்தை துவக்கி வைத்தார்.
நிகழ்ச்சிகளை போடலாம், சார்ஜ் பண்ணா 30 நாள் பேசலாம். இப்போ அப்படி இல்லை, 25 நாள் ஆகும்போதே எச்சரிக்கை வந்துடும், உடனே ரீசார்ஜ் பண்ணுங்க. ரீசார்ஜ் உடனே செய்யணும். அதே மாதிரி இனி ஒரு விஷயம், ரீசார்ஜ் பண்ணிட்டு போன திருப்பினா அவசரமா ஒரு நம்பரை போட்டா பருதிக்கு புறத்தில் வரும். பருதிக்கு புறத்தில் இந்த நம்பர் உபயோகத்தில் இல்லை.
போராட்டத்தில் NFIW Munnar மண்டலம் தலைவர் உமா ரமேஷ் தலைமை வகித்தார். மண்டலம் செயலாளர் கவிதா குமார் வரவேற்புரையாற்றினார். தலைவர்களான மோகன்குமார், சாந்தி முருகன் போன்றவர்கள் வாழ்த்துரையாற்றினர். ராதிகா சுருளி போராட்டத்தில் நன்றி தெரிவித்தார். News bureau, Munnar.